வணக்கம் மகர ராசி அன்பர்களே. நிலம் அகழ்வாரை தாழ்ந்தும் நிலம் அப்படின்னு சொல்லுவான். எத்தனை பேர் தோண்டி எடுத்தாலும் அதை தாங்கி நிற்கக்கூடிய நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் உங்கள்கிட்ட இருக்கு. யார் என்ன சொன்னாலும் அதை பொருட்படுத்தாமல் உங்களுடைய நோக்கத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நிலம் எப்படி தோண்ட தோண்ட நீரையும் ரொம்ப தோண்டினா மினரல்ஸையும் கொடுக்குது இல்லைங்களா? தங்கம் வெள்ளி அப்படின்லாம் நமக்கு இழந்து கிடைக்குது இல்லைங்களா? அப்படி உங்களை தோண்டி எடுக்கும்போது நிறைய ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால உங்களை யார் தோண்டி விட்டாலும் பரவாயில்லன்னு விட்டுறீங்க. இப்படி உங்களை அதை அழகாக மைண்ட் செட் பண்ணினதுனால தான் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் அதை ஈஸியாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற சூட்சமும் தெரிந்து விட்டது. உங்களுக்கு ராசிக்குள்ளரே பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் இருக்கும், திருவோண நட்சத்திரம் இருக்கும், அவிட்ட நட்சத்திரம் இருக்கும். அப்புறம் சூரிய சந்திர சகோதரர் அப்படின்வாங்க. இவங்க தான் டாமினேட் பண்ணி உங்களை எப்பயுமே கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க லைஃப்பில். அவங்க வந்தால் உங்கள் லைஃப் மாறி இருக்கும், அவங்க போயிட்டாங்க உங்கள் லைஃப் மாறி இருக்கும் அப்படிங்கிறது தான் மகர ராசியோடைய சூக்ஷமம். அப்போ சந்திரன் இந்த வாரத்தில் எப்படி போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது சூரியனோடு சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னா தாய் தந்தையின் அனுகிரகத்தினாலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே, அதாவது நம்ம 5ஆம் இடம் சொல்லுவோம், அந்த இடத்துல ரிஷபராசி, அங்கே போய் அமர்ந்ததுனாலே ஆசீர்வாதம் நல்லா நடக்கும். அதனால கர்மஸ்தானத்துக்காரன் சொல்லுவோம் 10ஆம் அதிபதி மேஷராசியிலேருந்து பார்க்கும்போது. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல தர்மங்களை செய்யக்கூடிய ஒரு யோகம் இருந்தால் அழகாக செய்யுங்க. அந்த தர்மத்தை விட்டு கொடுக்காதீர்கள். காசி போன்ற புண்ணிய நதிகளுக்கு சென்று தர்மம் செய்வதாக இருந்தாலும் செய்யுங்க, இல்லை வீட்டிலேயே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தர்மம் செய்யுங்க. இந்த தர்மங்கள் உங்களை தலைகாக்கும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. அதுவும் எஸ்பெஷலி இந்த 26ஆம் தேதி அமாவாசை கன்ஃபார்மாக நீங்கள் அதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ரூலே வச்சுக்கோங்க. 11:45லேருந்து 12:15க்குள்ளே ஏதான ஒரு தானம், எதையான ஒரு தர்மம், யாருக்கா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்களோ, மோர் வாங்கி கொடுப்பீங்களோ, இல்லை அவங்களுக்கு உடைகள் வாங்கி கொடுப்பீங்களோ, செருப்பு வாங்கி கொடுப்பீங்களோ, எதையான பண்ணுங்க. பண்ணினா என்ன ஆகும்? உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம், பெற்றோருடைய ஆசீர்வாதம் எப்பவும் நிரந்தரமாக இருக்கும். அதில் 2ஆம் இடத்துல ராகு வேற உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்கள் மூதாதையர்னா பாட்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அவங்களே இருக்கிறாங்க. அப்போ பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகி உங்களுக்கு வாழ்க்கையிலே வெளிச்சம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
பாருங்க, சந்திரனும் சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு பார்த்தோம். இந்த வாரத்திலே சந்திரன் வந்து கடகராசிக்குள்ளே அமரப்போகிறார். அங்கே செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து பார்க்க போகிறார். அப்போ பாருங்க, இப்போ சகோதரன் சொன்ன விஷயம் வந்துருச்சுங்களா? அப்போ உங்களுக்கு லாபஸ்தான் 4 11 அப்படின்னு சொல்லக்கூடியது லாபத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற செவ்வாயும் உங்களை பார்த்து கொண்டதுனால எல்லா விதத்திலும் லாபம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையே இருப்பதனாலும் வரன்கள் நல்லபடியாக அமைந்து புதிய வரவுகளை வரவைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அப்போது புதுசாக ஒரு நல்ல செய்தி உங்கள் வீட்டில் இருக்குது. இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக அமையட்டும்.